போல சிம்ம லக்னத்துல ஒரு ஜாதகர் ஜனனிச்சிருக்கிறீங்க. சிம்மத்தில் ஜனனித்த ஜாதகர், சிம்மத்தில் பிறந்தவருக்கு எப்பொழுது பூர்வீக சொத்து கிடைக்கும்? முதல்ல பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய மனை தனுசு மனை. அதனுடைய ஐந்தாம் அதிபதியான குரு தான் பூர்வீகத்தை கொடுக்கிறார். அப்ப ஜாதகத்துல குரு பகவான் குறைந்தபட்ச வலுவோடு இருந்தாலே ஜாதகத்திற்கு பூர்வீகத்தினால ஆதாயம் உண்டு. பூர்வீக சொத்து கிடைச்சிடும். அவர் எங்க போய் எங்க வந்தாலும் பூர்வீக சொத்து கிடைச்சிடும். அதுக்கு குரு ஆட்சியோ உச்சமோ நீசபங்கமோ பரிவர்த்தனையோ வர்க்கோத்தமம் திக்பலம் ஏதேனும் ஒரு வகையில இருக்கணும். அல்லது குரு ஓரளவுக்கு குறைந்த வலுவோடு தான் இருக்கிறார். ஆனா இந்த காம்பினேஷன்ல ஆதிபத்திய ரீதியில செவ்வாய் பகவான் வலுவாக அஞ்சாம் இடத்தையோ குருவோ தொடர்பு கொள்றாருன்னா இப்போ பூர்வீக ஆதாயம் உண்டு. குரு வலுத்து இருந்தாலும் குறைந்தபட்ச வலுவுல இருந்தாலும் செவ்வாய் தொடர்பில் வலுப்பட்டு இருந்தாலும் கண்டிப்பா பூர்வீக ஆதாயம் உண்டு அப்படின்றத உறுதிப்படுத்துற. எப்ப ஆதாயம் இல்ல? இந்த குரு வலுவிழப்பது, நீசம் பெற்றிருப்பது அல்லது பகை பெற்றிருப்பது பூர்வீக ஆதாயத்தை இல்லாம செய்யுது. அதுபோல குருவோடு அவயோகியான சனி ஸ்தான பலத்தோட தொடர்பு கொள்வது, ராகு கேது தொடர்பு கொள்வது, ராகு கேது தொடர்பு கொள்வது. இது ஒரு 7 டிகிரியில இந்த தொடர்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பா பூர்வீக ஆதாயம் கிடைக்கிறது இல்லை. அஞ்சாம் இடம் அல்லது குருவோடு சனி ராகு கேதுக்கள் தொடர்பு கொண்டிருக்குன்னா அப்ப இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவருக்கு பூர்வீக ஆதாயம் கிடைக்கிறது இல்லை. ஆனா ஒருவேளை குரு வலுத்திருக்கிறார், குரு வலுக்கிறது ஒரு விதி கிடைக்கும். அல்லது செவ்வாயோட தொடர்புல 5 குரு இருந்தாலும் பூர்வீகம் சொத்து ஆதாயம் உண்டு. சனி ராகு கேது தொடர்பு மட்டும் பூர்வீகத்துல ஆதாயம் இல்லாம பண்ணுது சிம்ம லக்னத்துல பிறந்தவருக்கு. என்னதான் ஜாதகர் ஒரு முறையான நிலையில ஒரு உயர்நிலையில கோர்ட்டு கேஸ் போனாலுமே இந்த சனி ராகு கேதுக்கள்ல இருக்கும்போது பிரச்சனையை தான் கொடுத்து கொண்டு இருக்கிறத பார்க்க முடியுது.